தமிழகத்தில் வேளாண் துறை தொடர்ந்து இரண்டாம் ஆண்டாக எதிர்மறை வளர்ச்சி அடைந்திருப்பதாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். வேளாண் துறையை 13 ஆண்டுகளுக்கு பின்னோக்கி அழைத்து சென்றதுதான் தி.மு.க. அரசின் அவலமான சாதனை என அவர் சாடியுள்ளார்.
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் விடுத்துள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் வேளாண் துறையின் வளர்ச்சி தொடர்ந்து இரண்டாம் ஆண்டாக மைனஸ் எனப்படும் எதிர்மறையாக சென்று கொண்டிருப்பதாக இந்திய ரிசர்வ் வங்கி வெளியிட்டிருக்கும் புள்ளி விவரங்கள் தெரிவிப்பதாக கூறியுள்ளார். தமிழ்நாட்டில் 60 விழுக்காட்டிற்கும் கூடுதலாக வாழும் உழவர்களின் வருமானம் குறைந்துவிட்டதை அம்பலப்படுத்தும் இந்த புள்ளி விவரத்தை மறைத்து தமிழகம் செழித்துவிட்டதாக மோசடி நாடகத்தையும் வீணான கொண்டாட்டங்களையும் நடத்தி தமிழ்நாட்டு மக்களை தி.மு.க அரசு ஏமாற்ற முயல்வது கண்டிக்கத்தக்கது என அவர் தெரிவித்துள்ளார். இந்திய ரிசர்வ் வங்கி வெளியிட்டுள்ள இந்திய மாநிலங்கள் குறித்த புள்ளி விவரங்கள் அடங்கிய கையேட்டில் இடம்பெற்றுள்ள தரவுகளின்படி 2024-25 ஆண்டில் தமிழ்நாட்டின் வேளாண் துறையின் உற்பத்தி மதிப்பு பணவீக்கத்தை கருத்தில் கொள்ளாத நிலையான விலைகளின் அடிப்படையில் 51,862.76 கோடி ரூபாயாக குறைந்துவிட்டது. இது அதற்கு முந்தைய 2023-24 ஆண்டின் வேளாண் உற்பத்தி மதிப்பான 52,831.20 கோடி ரூபாயுடன் ஒப்பிடும்போது 1.83 விழுக்காடு குறைவு ஆகும். அதாவது வேளாண் துறை வளர்ச்சியடைவதற்கு பதிலாக 1.83 விழுக்காடு வீழ்ச்சியடைந்துள்ளது. இதைத்தான் -1.83 விழுக்காடு வளர்ச்சி என்று பொருளாதார வல்லுநர்கள் மதிப்பிட்டுள்ளனர். அது மட்டுமின்றி 2023-24 ஆண்டின் வேளாண் உற்பத்தி மதிப்பான 52,831.2 கோடி ரூபாய் கூட அதற்கு முந்தைய ஆண்டின் வேளாண் உற்பத்தி மதிப்பான 54,588.37 கோடி ரூபாயை விட 3.22 விழுக்காடு குறைவு ஆகும். அதாவது 2023-24 ஆண்டில் வேளாண் துறை -3.22 விழுக்காடு வீழ்ச்சியடைந்திருக்கிறது. கடந்த 10 ஆண்டுகளில் வேளாண் துறை வளர்ச்சி அடுத்தடுத்து 2 ஆண்டுகளில் வீழ்ச்சியடைந்திருப்பது இதுவே முதல் முறையாகும். 2 ஆண்டுகளிலும் சேர்த்து தமிழக வேளாண் துறை 5.02 விழுக்காடு வீழ்ச்சியடைந்திருக்கிறது. வேளாண் துறை சவலப்பிள்ளையாக மாறி வருவதையே இது காட்டுகிறது. இதைவிட கவலையளிக்கும் தரவு என்னவென்றால், அடுத்தடுத்து 2 ஆண்டுகளாக வேளாண் துறை வீழ்ச்சியடைந்து வருவதால் 2024-25 ஆண்டின் வேளாண் உற்பத்தி மதிப்பு 13 ஆண்டுகள் பின்னோக்கி சென்று 2011-12 ஆண்டின் அளவான 50,310 கோடி ரூபாய்க்கு சென்றுவிட்டது. வேளாண் துறையை 13 ஆண்டுகளுக்கு பின்னோக்கி அழைத்துச் சென்றதுதான் தி.மு.க அரசின் அவலமான சாதனையாகும். தமிழகத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு துறையின் வளர்ச்சி இந்த அளவுக்கு மோசமாக பின்னடைவை சந்தித்திருக்கும் நிலையில் அதை அப்படியே மூடி மறைத்துவிட்டு தமிழ்நாடு இதுவரை இல்லாத அளவுக்கு பொருளாதார வளர்ச்சியடைந்திருப்பதாக மாய தோற்றத்தை ஏற்படுத்த தி.மு.க அரசு முயல்கிறது. உண்மையில் தமிழ்நாட்டின் பொருளாதார மதிப்பு பணவீக்கத்தை கருத்தில் கொள்ளாத நிலையான விலைகளின் அடிப்படையில் 11.19 விழுக்காடு மட்டும்தான். இதைத்தான் தி.மு.க அரசின் சாதனை என்று கடந்த ஆகஸ்ட் 6ஆம் தேதி வெளியிட்ட அறிக்கையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்திருந்தார். ஆனால் இப்போது பணவீக்கத்தையும் கருத்தில் கொண்டு கணக்கிடும் போது வளர்ச்சியின் அளவு அதிகமாக இருப்பதால் அந்த புள்ளி விபரத்தின்படி தமிழகத்தின் பொருளாதார வளர்ச்சி 16 விழுக்காடாக உயர்ந்துவிட்டதாக தி.மு.க அரசு கூறிக்கொண்டிருக்கிறது. தங்களுக்கு சாதகமான புள்ளி விபரங்களை மட்டும் பயன்படுத்திக் கொண்டு மக்களை ஏமாற்றுவது திமுகவின் வழக்கம் என்பதற்கு இது இன்னொரு உதாரணம். தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சிதான் 16 விழுக்காடு அதிகரித்து விட்டதே, அவ்வாறு இருக்கும்போது நாம் ஏன் வேளாண் துறை வளர்ச்சி -1.83 விழுக்காடு குறைந்திருப்பதை நினைத்து கவலைப்பட வேண்டும் என்ற வினா எழலாம். உண்மையில் 16 விழுக்காடு பொருளாதார வளர்ச்சியால் சமூகத்திற்கு ஏற்படும் நன்மைகளை விட -1.83 விழுக்காடு வேளாண் துறையின் எதிர்மறை வளர்ச்சியால் ஏற்படும் பாதிப்புகள் மிகவும் அதிகம். தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு உற்பத்தி துறையும் சேவைத்துறையும் தான் 97 விழுக்காடு கூடுதலாக பங்களித்துள்ளன. அத்துறைகளை சார்ந்திருக்கும் மக்கள் தொகையின் அளவு 40 விழுக்காடு மட்டும்தான். அதனால் அத்துறையை சார்ந்திருப்போரின் பொருளாதார நிலை பெருமளவில் மேம்படும். ஆனால் மிக குறைந்த அளவில் பங்களித்துள்ள வேளாண் துறையை சார்ந்திருக்கும் மக்களின் அளவு 60 விழுக்காடாகும். வேளாண் உற்பத்தி மதிப்பான 51,862.76 கோடி ரூபாயை தமிழக மக்களின் 60 விழுக்காட்டினரான 4.80 கோடி பேர் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் ஒவ்வொருவரின் ஆண்டு சராசரி வருமானம் 10,804 ரூபாயாக இருக்கும். இது சேவை மற்றும் உற்பத்தி துறையினரின் சராசரி ஆண்டு வருமானமான 5.25 லட்சம் ரூபாயுடன் ஒப்பிடும்போது 50 மடங்கு குறைவாகும். பொருளாதார அடிப்படையில் தமிழ்நாட்டு மக்களிடையே மிகப்பெரிய ஏற்றத்தாழ்வை ஏற்படுத்தி இருப்பதுதான் தி.மு.க அரசின் வேதனையான சாதனையாகும். தமிழ்நாட்டில் வேளாண் துறை வளர்ச்சிக்கு தேவையான பாசன கட்டமைப்புகளை ஏற்படுத்துதல், விளைபொருட்களுக்கு கட்டுப்படியாகும் விலை வழங்குதல், இடுபொருள் மானியம் வழங்குதல், அனைத்து விளைபொருட்களுக்கும் கொள்முதல் விலை நிர்ணயம் செய்தல் உள்ளிட்ட நடவடிக்கைகளை தி.மு.க அரசு மேற்கொள்ள தவறியதன் விளைவுதான் வேளாண் துறை இந்த அளவுக்கு வீழ்ச்சியடைந்துள்ளது.
பொருளாதார ரீதியாக தமிழ்நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தியுள்ள தி.மு.க. அரசு அதை மூடி மறைத்து மக்களை ஏமாற்ற முயல்வதை மன்னிக்க முடியாது. மோசடிகளை அரங்கேற்றுவதையே வாடிக்கையாக வைத்திருக்கும் தி.மு.க. அரசு அந்த வழக்கத்தை கைவிட்டு வேளாண் துறை வீழ்ச்சியை ஒப்புக்கொள்ள வேண்டும். கடந்த கால பாவங்களை போக்க பரிகாரங்களை மேற்கொள்ள வேண்டும் என அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.